மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். ஜூன் மாதத்தினுடைய ராசி பலன்கள். இந்த மாதம் நமக்கு என்ன நடைபெறுகிறது, நாம் எப்படி வாழப்போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நமக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். சில மாதங்கள் நமக்கு நல்ல தகவல்களையும் ஒரு அரிய பொக்கிஷங்களையும் நமக்கு கொடுக்கும். அப்படி இந்த ஜூன் மாதம் யாராருக்கெல்லாம் நன்மை பயக்குகிறது என்பதை விரிவாக பார்ப்போமாக. ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல விதமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ரிஷபராசியில் ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பதினைந்தாம் தேதி வரை புதன் உடன் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இவர்கள் ஒரு சில நல்ல காரியங்களை இவர்களுக்கு செய்து கொடுப்பார். இந்த திருமண தடை அப்படிங்கிறது விலகி இந்த மாதத்தில் இவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு முன்னோட்ட மாதமாக அமையும். அதேபோல் இந்த திருமண முறிவு அந்த மாதிரியான, அதாவது விவாகரத்து வாங்கக்கூடியவர்கள் கொஞ்சம் உங்களுடைய சமயங்களை, யார் உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் யாருடைய அறிவுரையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் உங்களுடைய சுய சிந்தனையோடு சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அப்படி எடுத்தீர்களேயானால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே அமைந்துவிடும். இந்த மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் உடையவர்கள் கண்டிப்பாக இறை வழிபாடில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதமாக அமையும். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு பௌர்ணமியில் நடைபெறும், பௌர்ணமி அன்று இரவினிலே நடைபெறக்கூடிய நவாபரண பூஜையில் கலந்து கொண்டு அந்த அம்பாளை தரிசனம் செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைந்துவிடும். வியாபாரிகளுக்கு போதுமான அளவு, நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவு அல்லாமல் போதுமான அளவு வியாபாரம் நல்ல விதமாகவே நடக்கும். ஒரு சில சினிமா துறையில் கலை சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள் போராடி கொண்டிருப்பார்கள். அந்த போராட்டத்தில் கவனமுடன் இருந்து வெற்றி பெற வேண்டும். ஏன்னா நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு போய் கொடுக்கிற பொழுது உங்களை ஏமாற்றுகின்ற ஒரு மாதமாக இது அமைந்துவிடும். யாரையும் நம்பி உங்களுடைய கதைகளை முழுமையாக கொடுத்து விடாதீர்கள். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமாக படியுங்கள். எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதங்களில், ஏனால் இது வசந்த காலமாக கருதப்படுகிறது. இந்த வசந்த காலத்தில் எல்லோருக்குமே காதல் வயப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த மாதம் ஒரு இதமான ரம்யமான மாதமாக அமையும். அதனால் இந்த காதல் வயப்படக்கூடியவர்கள், அந்த வயதில் பதினெட்டு வயதிலிருந்து இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து உங்களுடைய படிப்புகளில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்வழி காட்டுவார்கள், அதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய குலதெய்வமான கடவுள்களை வழிபாடு செய்யுங்கள். திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு பூஜைகள் அர்ச்சனைகள் செய்தீர்களேயானால் கண்டிப்பாக நன்மை நடக்கும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்தாலும், திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புதனை தரிசனம் செய்தாலும் இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாகவே அமையும். வியாபாரிகள் மற்றும் கலை சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக இருப்பதற்கு நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
வணக்கம். ஜூன் மாத ராசி பலனை பார்ப்பதற்கு உங்களின் பாரம்பரிய ஜோதிடர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஹரிதுவார், சென்னை விருதுநகரில் எங்களுடைய அலுவலகம் இருக்கிறது. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாம் ஜூன் மாதத்தின் ரிஷபராசிக்கான பலன்களை பார்ப்போம். நமது மண்டலத்தில் முப்பது பாகையிலிருந்து அறுபது பாகை வரையும் செல்கின்ற பாகம். ஏனென்றால் ஒரு உடலின் முகத்தின் பாகம் இரண்டாம் பாகம். இந்த இரண்டாம் பாகத்திற்கு இரண்டாம் பாகம் நாம் பார்ப்போம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் படிப்பு, வரவு, தொழில், குடும்பம் இது முக்கியமாக சொல்ல வேண்டிய நிலைமையில் இருப்பதால் நாம் ரிஷபராசிக்கு படிப்பு எப்படி அமையும் என்று கேட்டால், இரண்டு கூடையவனும் ஐந்து கூடையவனும் புதன் இன்று நல்ல சிறப்பான நிலையில் இருப்பதாலும், மேலும் ராசியிலே சூரியனும் குருவும் இருப்பதனால், சிவயோகத்தில் இருப்பதனால் இவருக்கு இயற்கை ஆத்ம தரிசனம் மிகவும் அற்புதமாக இருக்கும். மிக ஒளி பொருந்தியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய எல்லோரும் இவர்களை பாராட்டுகின்ற தன்மையில் இருப்பார்கள். தேடி வந்து பாராட்டுவார்கள். மேலும் மேலும் பேரும் புகழும் இவர்களுக்கு கிடைக்கும். வளர்ச்சி அதிகமாக இருக்குகின்ற காலம் இது. படிப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். பொருளாதாரம் என்பதும் பொருளாதாரம் படிப்பிற்காக செலவாகலாமே தவிர இவர்களுடைய ஒவ்வொரு செலவும் பயனுள்ள செலவாக இருக்கும். நம்மளுடைய மூதாதையரோட ஆசியும் பெருமா பெரும்பாலும் நம்மளுடைய சித்தர் பெருமக்களுடைய ஆசியும் இவர்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். இது மூணுக்கும் நாலுக்கும் சாரத்தில் மேசராசியில் இன்று நல்ல ஒளி பொருந்தி நிற்பதால் இவர்களுக்கு திவ்ய தரிசனம் என்று சொல்லக்கூடிய ஆத்ம தரிசனம் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய கண்களை மூடி சூரிய கதிர்களை பார்த்தாலும் சரி, இரவு நேரத்தில் விடியற்காலில் நாலரை மணிக்கு அவங்கள தூங்க வராமல் கனவுகளாக வரும். அந்த கனவு எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒளி பொருந்தியதாக இருக்கும். நாம் எப்படியெல்லாம் காண முடியாதோ அப்படியெல்லாம் காட்சி தனக்குள் காண்பதற்கான ராசிதான் இந்த ஜூன் மாதத்தில் நடக்கப் போகின்ற ரிஷபராசி. இந்த ரிஷபராசி நேயர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், ரொம்ப கம்பீரமானவன், பெரும்பாலும் பொருளாதாரத்தில் மனோபக்குவம் உடையவர்கள். அது மண் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பதனால் மண்ணில் ஒரு சாதனை செய்கின்ற ஒரு ஆற்றல் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு சிறு ஏற்கனவே இருந்த பொருளாதார கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பொருளாதார கஷ்டத்தை எப்படி சமாளிப்பது, ஒரு நிலபலங்கள் சம்பந்தமான கடன் தர வேண்டியதாக இருந்தாலும் அதை எவ்வாறு தருவது, அதை எப்படி அதற்காக சில மாற்று வேலைகள் செய்வது, இப்படியெல்லாம் இவர்கள் யோசித்து கொண்டிருப்பார்கள். நிலத்தால் பிரச்சனையும் எழுதுவதால் பிரச்சனையும் இவருடைய சில விஷயங்கள்லாம் காலதாமதமாகி கொண்டே வந்தது. அது இன்னும் கொஞ்சம் காலங்கள் அப்படித்தான் செல்லும். ஆகையினால் வருத்தப்படுவதற்கில்லை. ஆனால் சரீர சம்பந்தமானவும் தன்னுடைய ஆத்மா சம்பந்தமாகவும் இவருடைய காலம் மிகவும் பொற்காலமாக சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ரிஷபராசி நேயர்கள் ஜூன் மாத பலனை பார்க்கும் பொழுது அவருடைய ஆத்மசக்தி, புது ஆடைகள் வாங்குவது, இல்லை நோய் நொடி உள்ளவர்களுக்கு போய் உதவி செய்வது, இல்லை நோய் நொடிகளுக்கான செலவுகள் செய்வது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கலந்துதான் இருக்கும். எட்டுக்கும் ஆறுக்கும் உடைய சூழ்நிலைகள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும். ஆகையினால் இவர்கள் நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் எப்படி இருப்பார்கள் என்றால் நல்லதும் கெட்டதும் கலந்ததாக இருக்கும். ஆகையினால் இவர்கள் அஞ்சுவதற்கு தேவையில்லை. ஏனென்றால் இவர் பத்மநாபன் சுவாமிகளை இவர் தரிசனம் பண்ணுவது, மேலும் இவருடைய ஒவ்வொரு காரியங்களும் மிகவும் சிறப்பாக இருப்பதற்கு இவர்கள் ஆத்மாவை சுத்தி செய்ய வேண்டும். துளசி மாடத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். துளசி மாடத்திற்கு பூஜை செய்வதென்றால் தன்னுள் இருக்கின்ற ஆத்ம சக்தியை பலப்படுத்துவது தான் அந்த பூஜை செய்வது. பூஜை என்பது விழிப்புணர்வோடு இருந்து தன்னைத்தான் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு பலனை தான் நாங்கள் பூஜை புரஸ்காரம் என்று சொல்கிறோம். ஒழுக்கம் தன்னுள் வைத்திருந்தால் விழுப்பம் தரலாம், அது உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்வதற்கேற்ப நம்மளுடைய விழிப்புணர்வும் ஒழுக்கமும் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு சகல சக்திகளும் பெற்றுத்தரும். நீங்கள் ஆஸ்பத்திரி போகணும், இல்லை ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும், இப்படியெல்லாம் கடன் கொடுக்கணும், இப்படியெல்லாம் சூழ்நிலை இருந்தால் அது எல்லாமே தடைப்பட்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் வரவுக்கு மேலேயே செலவுகள் ஒரு நேரத்தில் செய்திருந்தாலும் கூட இப்பொழுது கட்டுக்கு அடங்கி வருவது போல்தான் அது இருக்கும். ஆகையினால் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்கள். பத்மநாப சுவாமிகளை வணங்குகள். உங்களுடைய வணக்கத்துக்குரிய துளசி மாடத்தை வணங்குங்கள். உங்களுக்கு எல்லாம் சக்திகளும் இந்த பிரபஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது எடுக்கின்ற வழிமுறையை தான் இப்பொழுது சொல்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பாரம்பரிய ஜோதிடர் பேரம்பலவாணன். வாழ்க வையகம்.